ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. இன்றைய நன்னாள் மிருகசீர்ஷம் திருநக்ஷத்திரம், திருக்கச்சி நம்பிகள் வாழி திருநாமம். மறுவாருந் திருமல்லி வாழ வந்தோன் வாழியே, மாசி மிருகசீரிடத்தில் வந்துதித்தான் வாழியே, அருளாளருடன் மொழி சொல் அதிசயித்தோன் வாழியே, ஆறு மொழி பூதூரர் கழித்த பிரான் வாழியே, திருவாலவட்டம் செய்து சேவிப்போன் வாழியே, தேவராச அட்டகத்தை செப்புமவன் வாழியே, தெருளாரும் ஆளவந்தார் திருவடியோன் வாழியே, திருக்கச்சி நம்பியிரு திருவடிகள் வாழியே. திருமாலையாண்டான் திருக்குமாரரான சுந்தரத்தோளுடையான் வாழி திருநாமம். காசிபனர் குலத்துதித்த கருணை வள்ளல் வாழியே, கலையனைத்தும் மறை நான்கும் கண்டறிந்தோன் வாழியே, தேசுபுகழ் எதிராசர் திருவடியோன் வாழியே, திருமாலையாண்டான் அத்திருமகனார் வாழியே, மாசி மிருகசீரிடத்தில் வந்துதித்தான் வாழியே, மலையழகர் திருவடியை வணங்குமவன் வாழியே, மாசரவே தமிழ்மறையை வகுத்துரைப்போன் வாழியே, மதிமிகு நற்சுந்தராரியன் மலர்ப்பதங்கள் வாழியே. மணவாள மாமுனிகளின் பிரசிஷ்யரான ஒன்றான திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர். தையில் மிருகசீரிடத்தில் தரணி வந்தோன் வாழியே, தன் கோவலூர் நகர் விளங்க தானுதித்தோன் வாழியே, வையகத்தில் ஈடுரைக்கும் வாசகத்தோன் வாழியே, வரயோகி கருணையினால் வாழ்ந்தருள்வோன் வாழியே, செய்ய இடைகழி ஆயன் செல்வம் வளர்த்தோன் வாழியே, சீராரும் கோவலூர் சிறக்க வந்தோன் வாழியே, மையல் மிகு கோவல் எம்மி ராமானுச முனி வாழியே, மலரடியும் முக்கோலும் மாநிலத்தில் வாழியே, ஆரியர்கள் வாழ அருளிச் செயல் வாழ தாரணியில் பூங்கோவலூர் வாழ, சீருடைய மன்னு புகழ் எம்பெருமானார் முனியே மாயவனே இன்னுமொரு நூத்தாண்டிரும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.